வணக்கம் உறவுகளே, இன்றைக்கு பார்த்தீங்கன்னா ஒரு அருமையான காணொளி தான். என்ன காணொலின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கு ஆடிப்பூரம் மண்டபடியாக அம்மன் கோயில்கள் எல்லாத்துலேயுமே விசேஷமாக திருவிழா நடக்கும் இன்றைக்கு. அதே மாதிரி தான் இன்றைக்கு எங்களோட ஊரில் இருக்கிற கோயிலையும் திருவிழா நடக்குது. இன்றைக்கு அந்த கோயிலுக்கு தான் வந்திருக்கிறோம். இங்கே இன்றைக்கு கலை நிகழ்வுகள் எல்லாம் இருக்குதுன்றபடியாக இன்றைக்கு அந்த காணொலியை தான் பார்க்க போகிறோம். வாங்க அப்படி அந்த காணொலிக்குள்ளே போய் பார்க்கலாம்.
விநாயகபுரம் ஆலய திருப்பணி நிதிக்காக ரூபாய் பத்தாயிரம் செலுத்தியுள்ளார்.
இதுதான் பார்த்தீங்கன்னா திருவிழா நடக்கிற அந்த கோயில்.
இவருக்கும் ஆலய பரிபாலன சபையின் சார்பில் நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம்.
ஆடிப்பூர நாள் இன்றைக்கு அம்மன் சாமர்த்தியப்பட்ட நாள்ன்றபடியாக இன்றைக்கு திருவிழா நடந்து கொண்டிருக்குது.
இடதுகரை ஆச்சாட்டா பாடசாலை மாணவி இரா நிஷானா அவர்களுக்கு எமது நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றோம்.
இதுதான் பார்த்தீங்கன்னா திருவிழா நடக்கிற எங்களோட கிராமத்து கோயில்.
இங்கே பின்னுக்கு இருக்கின்ற பார்வை
அந்த திருவிழாவுக்கு தான் நாங்கள் இன்றைக்கு வந்திருக்கிறோம். நிறைய காலம் கழித்து வந்திருக்கோம் இந்த கோயிலுக்கு. ஒவ்வொரு வருஷம் வருஷம் இதுக்கு திருவிழா நடக்கும், ஒரு நாள் தான் நடக்கும். இன்றைக்கு நாங்கள் இந்த கோயிலுக்கு வந்திருக்கிறோம்.
அமைதியாக அமர்ந்து இந்த நிகழ்வை கண்டுகளிக்குமாறு கேட்டுக்கொள்கின்றோம். தொடர்ந்து நிகழ்ச்சி வரிசையிலே ஈவநகர் ஸ்ரீ முத்துமாரியம்மன் ஆலய அறநெறி பாடசாலை மாணவர்களின் குழு நடனம் இப்போது மேடை ஏற காத்திருக்கிறது. அறிவிக்கப்பட்ட நிகழ்ச்சியிலே ஒரு
இன்றைய நிகழ்ச்சிகள் பார்த்தீங்கன்னா இப்போ ஆரம்பிக்க போகுது இந்த இடத்துல.
ஓ மகாதேவா, நம்போ மகாதேவா, சர்வேஸ்வரா, சமூகத்தை நாடி ஒரு நற்செய்தி கொண்டு வந்திருக்கின்றேன்.
<laughs> நாரதா, புரிகின்றது. இன்று உனக்கு வேறிடம் கிடைக்கவில்லையா?
சிவசிவா, அப்படி என்ன வேண்டாம், உண்மையாகவே ஒரு நன்மையான காரியமாகத்தான் வந்தேன். பரமேஸ்வரா, எவருக்குமே கிடைக்காத பழம் ஒன்று எனக்கு கிடைத்திருக்கிறது. இது சாதாரண பழம் அல்ல, ஞான பழம் என்று சான்றோர்கள் கூறுவார்கள். இதை நான் அருந்துவதை விட உலகையே காத்து ரட்சிக்கும் தாங்கள் அருந்தினால் பலன் என்று கொண்டு வந்திருக்கின்றேன்.
பழத்தை கொண்டு வந்து நாடகத்தை நடாத்துகின்றாய். ம், சரி, நடத்து.
உறுதியாக கூறுகிறேன், வேற எந்த நோக்கத்தோடும் அல்ல, நீங்கள் உண்ண வேண்டும் என்ற எண்ணத்தோடு கொண்டு வந்திருக்கின்றேன். ஏற்றுக்கொள்ளுங்கள்.
பழத்தை கொண்டு வந்து இப்பொறுப்பை என்னிடம் தந்து விட்டாயா? சரி, உன் சார்பாக நானே துவக்குகின்றேன்.
என்ன சுவாமி, நாரதர் பாசத்தோடு கனியை கொண்டு வந்திருக்கிறார். அவரை அருந்தாமல் பரிகாரம் செய்கின்றீர்களே.
உமா, சக்தி இல்லையே சிவன் இல்லை, சிவன் இல்லையே சக்தி இல்லை. இது சான்றோர் வாக்கு. அதை நானும் ஒப்புக்கொண்டு விட்டேன். உலகில் உள்ளோர் அம்மை அப்பை என்றுதான் கூறுகிறார்கள், அப்பை அம்மை என்றா கூறுகிறார்கள். ஆகையால் இதை நான் அருந்துவதை விட தாங்கள் அருந்துவது தான் சாலச் சிறந்தது.
இக்கனி எமக்கெதற்கு? வருங்காலம் நமது பிள்ளைகள் கையில். இதை அவர்களிடமே கொடுத்து விடுவோம்.
<laughs> அம்மா, அம்மா, அம்மா,
பழம் எனக்குத்தான் வேண்டும்.
இல்லையம்மா, பழம் எனக்குத்தான் வேண்டும்.
முடியாது, நான் தான் மூத்த பிள்ளை, எனக்குத்தான் பழம் வேண்டும்.
நான் தான் செல்ல பிள்ளை, எனக்குத்தான் பழம் வேண்டும்.
சரி சரி, இருவரும் சண்டை போட்டுக் கொள்ள வேண்டாம். ஆளுக்கு பாதியாக பிரித்தெடுத்துக் கொள்ளுங்கள்.
இல்லை இல்லை, பழத்தை பிரிக்க கூடாது. முழுமையாக உண்டால் தான் அதில் பலன் உண்டு. என்ன நாரதா?
உண்மை உண்மை.
இருவரும் கேட்கிறார்களே சுவாமி, இதை யாருக்கென்று கொடுப்பது?
அப்படி கேள். இது ஞானப்பழம். அதை பெற்றுக்கொள்ள நம் பிள்ளைகளுக்கு தகுதி இருப்பதா என்று பார்க்க வேண்டாமா? ஏதாவது ஒரு சோதனை நடத்தி அதில் யார் வெற்றி பெறுகிறார்களோ அவர்களுக்கு இதை கொடுத்து விடு.
சோதிப்பது, சோதனைக்குள்ளாக்குவது, இதிலெல்லாம் தேர்ந்தவர் தாங்கள்தான். என்னை பொறுத்தவரை பிறர் கண்கலங்கினால் என்னை பொறுக்க முடியாது. தாங்களே ஒரு திட்டத்தை சொல்லிவிடுங்கள்.
ம் சரி. விநாயகா, வேலவா, உங்கள் இருவரில் யார் முதலில் உலகை சுற்றி வருகிறார்களோ அவர்களுக்கு இந்த ஞானப்பழம்.
உலகைத்தானே இதோ ஒரு நொடியில் சுத்தி வருகிறேன்.
உலகை சுற்றி வர வேண்டும் அல்லவா நாராயணா? அம்மா அப்பா என்றால் என்ன? உலகம் என்றால் என்ன?
உலகம்தான் அம்மையப்பர், அம்மையப்பர் தான் உலகம்.
அப்படியானால் என் தாய் தந்தையரை சுற்றினால் உலகை சுற்றுவது தானே அர்த்தம்.
அதில் என்ன சந்தேகம்?
நன்றாக சொன்னீர்கள். அப்படியானால் என் தாய் தந்தையரை சுற்றி வந்து நானே பழத்தை பெற்றுக் கொள்கிறேன். பழம் எனக்கே கிடைத்தது. தம்பி, நான் தான் வெற்றியடைந்தேன். இதோ பழம் எனக்கே கிடைத்தது.
தாயே, என்ன இது?
எனக்கும் ஒன்றும் புரியவில்லை அப்பா. எங்களை சுற்றினால் உலகை சுற்றுவதாக அர்த்தமா என்று கேட்டான் கணபதி. அனைவரும் ஒப்புக்கொண்டனர். சுற்றி வந்து பழத்தை பெற்றுக் கொண்டான்.
நல்ல நாடகம். பெரியவர்களாக சேர்ந்து நடாத்திய நாடகம் அல்லவா? மிகவும் அழகாக இருந்தது. மிக்க மகிழ்ச்சி நான் வருகிறேன்.
முருகா, எங்கே போகிறாய்?
எங்கோ போகிறேன். அம்மட்டும் இந்த சிறுபய விஷயத்தில் உங்கள் குணத்தை காட்டியதுக்கு நன்றி. நான் வருகிறேன்.
முருகானில் வழக்கத்தில் தவறான முடிவுக்கு சென்று விடாதே, தாய் சொல்லை கேள்.
கேட்க மாட்டேன். தலைப்பிள்ளைத்தான் செல்லப்பிள்ளை, இளைய பிள்ளை எடுப்பார் கைப்பிள்ளை என்று காண்பித்த உங்களுடன் இனி ஒரு கணமும் இருக்க மாட்டேன்.
நாரதா, நீ எண்ணி வந்த காரியம் சுலபமாக நடந்து முடிந்து விட்டதல்லவா?
சிவசிவா.
முருகானில், குமரானில், தாய் சொல்லை தட்டாதே.
நான் சொல்வதை கேள் முருகா.
கேட்க மாட்டேன். எனக்கென்று ஒரு உலகம், என் நாடு, என் மக்கள் என்று ஏற்படுத்தி கொண்டு தனிமையில் இருக்க போகிறேன். உங்களால் முடிந்தால் என்னை அங்க வந்து பாருங்கள்.
தம்பி, பழத்தை வேண்டுமானால் நீயே வச்சுக்கொள், எங்களை விட்டு பிரிந்து செல்லாதே.
முருகா,
யாரது? ஔவையா?
அம்மை அப்பருக்கு உபதேசம் செய்தவா நீ நீ செய்வது சரியென்றோ?
ஔவையே, நீ கூறும் சமாதானம் ஏற்றுக்கொள்ள முடியுமா? எனது அம்மையப்பையோடு இருந்து பழத்தை பெற்றுக்கொள்ள எனக்கு தகுதி இல்லையா?
முருகா, நீ இங்கு நின்று ஒரு நாடகம் நடாத்த வேண்டுமானால் அதை மாற்ற யாரால் முடியும்? நான் ஒன்று மட்டும் சொல்கிறேன். அன்னையும் பிதாவும் முன்னறி தெய்வம் என்று எழுதத் தூண்டிய உன்னை மறுமுறை சந்திக்கும் போது அம்மை அப்பரோடு தான் சந்திப்பேன். இது உறுதி. நான் வருகிறேன்.
நீ ஆயிரம் முறை ஆறுதல் கூறினாலும் அதை கேட்க நான் தயாராக இல்லை. நான் வருகிறேன்.
ஏறுமயிலேறி விளையாடு முகமொன்று, ஈசனுடன் ஞானமொழி பேசும் முகமொன்று, கூறுபடி யாழ்கவினை தீர்த்த முகமொன்று, குண்டுருக வேல் வாங்கி நின்ற முகமொன்று, மாறுபடு சூரனை வதைத்த முகமொன்று, வள்ளியை மனம் புணர வந்த முகமொன்று, ஆறு முகமான பொருள் நீ அருளல் வேண்டும். ஆதி அருணாசலத்தில் அமர்ந்த பெருமானே, அமர்ந்த பெருமானே, அமர்ந்த பெருமானே.
இப்போ பார்த்தீங்கன்னா திருவிழா எல்லாம் முடிய போகுது, போய் இருந்துட்டுது. நாங்கள் வீட்டை போக கொஞ்சம் நேரமாக ஒன்றை வலிக்கிட்டோம். அப்போ நாங்கள் இந்த கூட இந்த காணொலியை முடித்துக்கொள்வோம். இனி அடுத்த காணொலியில் உங்களை சந்திக்கிறேன். பாய்.
கட்டியே.